தயவு. பதிவு 136. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகவல் வரிகள் 1355, 1356. எண்ணியதோரோ இயற்றுக என்றனை, எண்ணியதோரோ இயற்றுக என்றனை, அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே, அந்நியன் கரத்தில் அமர்ந்த பைம்பொன்னே. அருள் உரை விளக்கம். ஒருவன் பெரும் பொருள் உடையவனாக இருக்கலாம். இருப்பினும் அவன் அப்பொருளை பாதுகாப்பின் பொருட்டு பிற இடங்களில் சேமித்து வைத்திருக்க கூடும். எல்லாவற்றையும் பையிலும் கையிலும் சுமந்து கொண்டு அலைய மாட்டான். அப்படிப்பட்டவன் நினைத்த போதெல்லாம் உடனுக்குடன் பிறருக்கு அப்பொருளை கொடுக்கவும் உதவி அவர்களின் குறையை தவிர்க்கவும் கூடாதவனாயிருக்கின்றான். ஆனால் நம் அருட்ஜோதி பொன்னை பெற்ற அருட்பெருமான் அப்பொன்னை முழுமையாகவே கரத்தில், அதாவது அனுபவத்தில் கொண்டு உள்ளார். அதனால் அவர் எண்ணிய உடன் பிறர்க்கு வேண்டிய அளவு கொடுத்து உதவ முடிகின்றதாம். அந்த அருட்பொன்னை நினைத்த போதெல்லாம் தானே எண்ணியதோறும் ஏற்றுக என்று வரம் கொடுத்து கரம் கொடுத்து உதவி கொண்டுள்ளதாம். ஆனால் இவரை அடுத்தவர்கள் இவரையும் அறியாது, இவர் பெற்றிருந்த அருட்பெரும் செல்வத்தையும் உணராது பக்குவப்படாதவர்களாய் சூழ்ந்திருந்து வீண் போயினர். சுத்த சன்மார்க்கத்தை தெரிந்து கொள்ளும் ஆவலோடு யார் அவரை அண்டினார்கள்? அப்படிப்பட்டவர்களுக்கு அந்நிலையில் உண்மையை சொல்லியும் புரிந்து கொள்ளத்தான் இல்லை என்பது கண்டுத்தான் அவர் சிறிது காலத்திற்கு பக்குவப்படும் வரை எதனையும் வெளியிடாது கடையை கட்டிவிட்டார்.
எவர் என்று அருட்பக்குவம் அடைந்து உள்ளுருகி அவரை வேண்டுகின்றனரோ அப்பேற்பட்டவர்களுக்கு உண்மையை உளத்திலே உரைத்து உய்விக்க ஞான தேக வடிவில் எங்கும் நிரம்பியும் சுத்த சன்மார்க்கத்தில் தீவிர நாட்டம் கொண்டு முயல்வோர்க்கு சுத்த சுகானந்த வடிவோடு தோற்றி உதவிடவும் உள்ளார். திருவருள் இவை யாவும் இயற்ற அருள் பாலித்திருக்கின்றதாம். அடுத்து அகவல்வடிகள் 1357, 1358. நீகேன் மறக்கினோ, நீகேன் மறக்கினோ, நின்னை யாம் விட்டு போகேம் என என்னை பொருந்திய பொன்னே, நீகேன் மறக்கினோ, நின்னை யாம் விட்டு போகேம் என என்னை பொருந்திய பொன்னே. உரை விளக்கம். உயிர்கள் மக்கள் தமக்கு உரியவர்களிடத்து நட்புறவு கொண்டு உதவுதல் இயற்கை. இது கடவுள் நியதிப்படி நடக்கின்றதாம். இக்கேண்மை குற்றமற்ற ஒன்றாக நெடுநாள் இடையறாது விளங்குதல் மிகச் சிறந்ததாம். அது உயர்ந்தோர் மாட்டே நின்று நிலவும். பிறரிடத்து அவா வெகுளி மயக்கம் காரணமாக உண்மை நட்பு நீடிப்பது இல்லை. அதனால் உதவியும் கிடைப்பது இல்லையாம். நம் பெருமான் அருட்பெருஞ்சோதி பொன்னின் பெரும் நட்புறவை நன்கு பெற்றுள்ளார். அந்த உறவு எக்காலும் பிரிவற்று விளங்குவதாம். தாம் ஒரு கால் மறந்து விட்டாலும் அது அவரை கொஞ்சமும் விட்டு விலகுவதே இல்லையாம். இத்தெய்வ கேண்மை பண்டே தொட்டு அறிய முடியாத நிலையில் கிடந்த காலம் தொட்டே அக உறவாக, அறிய முடியாத நிலையில் கிடந்த காலம் தொட்டே கூட அக உறவாக அத்து விதமாக இருந்து வருவதாம். மனிதன் அறியாது இருந்த போதும், அறிந்தும் அடுக்காது இருந்த போதும், அடுத்தும் மறதியால் விடுத்தலைந்த போதும், மனிதன் அறியாது இருந்த போதும், அறிந்தும் அடுக்காது இருந்த போதும், அடுத்தும் மறதியால் விடுத்து அலைந்த போதும் கூட இவனை விட்டு நீங்காது நிழல் போல் இருந்து விரும்பிய வண்ணமெல்லாம் விட்டு பிடித்து உதவி கொண்டு வந்து இப்பொழுது தன்னை முற்றும் இவர்க்கே வழங்கிவிட்டு இவரில் இவராக இருந்து தன் கேண்மையின் மேன்மையை விளங்கச் செய்து கொண்டுள்ளார். இதனைத்தான் நீகேன் மறக்கினும் நின்னை யாம் விட்டு போகேம் என என பொருந்திய பொன்னே என்று குறித்துள்ளதை காண்கின்றோம். அடுத்ததாக அகவல் அடிகள் 1359, 1360. எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு, எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. எண்ணிய எண்ணியாங்கு எய்திட எனக்கு பண்ணிய தவத்தால் பழுத்த செம்பொன்னே. அருள் விளக்க உரை. முன்பு எண்ணியதோறும் ஏற்றுக என்ற அருள் ஆணை பெற்று அதன்படி உதவலானார். இங்கு எண்ணிய எண்ணியாங்கு, அதாவது நினைத்தது நினைத்தபடியே அப்போதே அடைந்திட அருளாணை பெறுகின்றார். ஒருவன் எண்ணிய எண்ணியாங்கு எய்திடல் வேண்டுமெனில் அவனது மனத்தின்மை எவ்வளவு மேன்மையுடையதாயிருக்க வேண்டும். நம் பெருமான் அருளாற்றல் பெற்றவர் என்பது உண்மை. இந்த அருள் வலிமை இவர்க்கு எப்படி உண்டானது என்றால் முன் இயற்றிய தவத்தால் வந்தது என்கின்றார். ஒரு ஆன்மா அருட்பக்குவம் அடைவதற்கு பல்வேறு பிறவிகளில் ஏற்கும் பேரவத்தா அனுபவமே பெரும் தவமாக இருக்கின்றதாம். கண்மூடி நிஷ்டை கூடி தவம் செய்தல் மட்டும் தவம் அல்ல. வாழ்வில் அவஸ்தைகள் பட்டு பட்டு தேறுதலே பெரும் தவமாகும். கண்மூடி நிஷ்டை கூடி தவம் செய்தல் மட்டும் தவம் அல்ல. வாழ்விலே, உலக வாழ்விலே அவத்தைகள் பட்டு பட்டு தேறுதலே பெரும் தவமாகும். அந்த தவ முயற்சியோடு திருவருள் இன்று கூடியதால் திருவருள் பழுத்து விட்டுள்ளதாம். பக்குவத்தால் அருள் ஒளியை சிற்றம்பலத்தில் கண்டுகொள்ளப்படுகின்றதாம். இதனையே சிற்றபையில் கனிந்த நறுங்கனியே என்கின்றார் பிற ஓர் இடத்தில். கடவுளை தெய்வ உலகத்து பொற்கற்பக மரமாகவும் கற்பக கனியாகவும் கற்பனை செய்து வழங்கியுள்ளனர் முன்னோர். அக்கனியும் பொன்மயமானதாம். இன்னும் கண்ணல் கனி என்றும் அக்காரக்கனி என்றும் சிற்றம்பலக்கனி என்றும் கூறப்படுவன எல்லாம் நம் அருட்பெரும் ஜோதி ஒன்றே ஆகும். இப்பழத்தை பற்றவர் எண்ணியது எண்ணியபடி அடைவதோடு இதன் மயமே ஆகி அல்லது இதனையே தன்னில் நிறைத்து கொண்டு உலகமெல்லாம் கண்டுகொள்ள விளங்கி கொண்டுள்ளாராம். அடுத்தது அகவல் அடிகள் 1361, 1362. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கு புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. விண்ணியல் தலைவரும் வியந்திட எனக்கு புண்ணிய பயனால் பூத்த செம்பொன்னே. அருள் உரை விளக்கம். தவ தானங்களால் அடையப்பெறும் சுகபோகங்களில் கழித்திருக்கும் உயர் பதவி பிறப்பில் உள்ளவர்கள்தாம் வானவர்கள் என்றும் தேவர்கள் என்றும் கூறப்படுவர். இவர்களில் தலையாயவர்தான் விண்ணவர் கோன் தேவேந்திரன் எனப்படுவார். இவனது நாடு அலகை, அலகாபுரி அல்லது அமராவதி என உரைக்கப்படுகின்றது. இங்குதான் தேவதருவாகிய கற்பக மரம் உண்டு என்பர். அம்மரத்தடி சார்ந்து கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது அம்மரத்தின் சிறந்த தன்மையாம். அப்படிப்பட்ட சம்பத்து உடைய தேவேந்திரன் இப்போது ஆச்சரியப்பட்டு வியந்து தன்னையே தாழ்த்தி கொண்டு நிற்கின்றானாம். ஏனெனில் நம் வள்ளல் பெற்ற அருட்ஜோதி செம் பொன்மலர் கண்டே அப்படி இடிந்து போய் நிற்கின்றானாம் அத்தேவராஜன். இதனை கண்டு அவன் ஏன் அப்படி வியப்பும் திகைப்பும் தாழ்ச்சியும் அடைய வேண்டும் என்றால், அந்த கற்பகத்தை விட இந்த அருட்ஜோதி மலர் எல்லாம் செய்யும் ஆற்றலை கொடுத்து என்றென்றும் இன்பொடு வாழவும் எண்ணிய எல்லாம் இனிது புரியவும் தேவரும் மூவரும் முத்தரும் சித்தரும் இது பெற்ற நம் வள்ளலை ஏத்தவும் செய்துவிட்டுள்ளதாம். தேவ கற்பகம் அண்டினோர்க்குத்தான் வேண்டினதைத்தான் கொடுக்க வல்லது. மனிதன் உண்மை அறியாமையினால் தான் பெற வேண்டியது இன்னது என்று புரிந்து கொள்ளாமல் அவாவெகுளி மயக்கத்தோடு எதையாவது வேண்டினாலும் அது கொண்டு அற்ப சுகம் பெற்று முடிவில் அழியத்தான் நேரும். ஆகவே திருவருளால் பூத்து குலுங்கும் இந்த செம்பொன்னை கொண்டு சிறந்த இன்பம் பெற்று திகழல் ஆகும். மற்ற பொன் பொருள் வேட்கையால் உலகம் பாழ்பட்டு கொண்டிருப்பதற்கு மனித உளம் பழுக்காததே காரணம் ஆகும். அருட்பொன்னை போற்றிக் கொண்டு நலம் பெற உலகவரையெல்லாம் அழைக்கின்றார் நம் அருட்பிரகாச பெருமான். அடுத்ததாக அகவல் வரிகள் 1363, 1364. நால்வகை நெறி இன்னும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. நால்வகை நெறியினோ நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணித்த பைம்பொன்னே. உரை விளக்கம். இவ்வுலக வாழ்வில் திருவருள் உண்மை வெளிப்பட்டு, இவ்வுலக வாழ்வில் திருவருள் உண்மை வெளிப்பட்டு அழியா இன்பப் பெருவாழ்வு மனித பிறப்பில் அனுபவப்படவே எல்லாம் ஆணை செய்யப்பட்டுள்ளனவாம். ஒளிமயமான இறை நிலை புறம் சூழ்ந்து செயல்பட அகமிருந்து அருளாணை விதிமுறை செய்து கொண்டே உள்ளதாம். ஆன்மாவுக்கு தேக வடிவம் நான்கு வகையாக விளங்குகின்றதாம். அது நால்வகை யோனி எனப்படும். சராயுஜம், அண்டஜம், உர்பீஜம், சுவேதஜம் எனப்படும். சராயுஜம், அண்டஜம், உர்பீஜம், சுவேதஜம் எனப்படும். இந்த நான்கு வகை வடிவங்களில் ஆன்மாக்கள் வாசம் பண்ணி பக்குவமடைய வேண்டி உள்ளதாம். இதுதான் இயற்கையில் ஆன்ம பரிபாகம் அடையும் முறையாகும். இந்நெறிமுறை சரிவர நடைபெறுவதற்குத்தான் விதிச்சட்டம் திருவருளால் வகுக்கப்பட்டுள்ளதாம். பால்வகை என்பது விதி முறையே. இந்த பால், வினை, தெய்வம், ஊழ் என்பனவெல்லாம் மேற்படி உடல் வாழ்வுக்கு உரிய நியதி சட்டத்தையே குறிப்பதாம். இந்த விதிமுறை செய்கின்ற பதியை பால்வரை தெய்வம் என்கின்றனர். பால்வரை தெய்வம் என்கின்றனர்.
பசும் பொன்னாகிய அருட்பெருஞ்சோதிபதி நம் வள்ளல் பெருமானில் அத்துவிதமாய் நின்று மேற்படி நால்வகை நெறியினும் நாட்டுக எனவே பால்வகை முழுதும் பணிக்கின்றதாம். ஆன்மாக்களை பக்குவப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றவே அவைகட்கு நியதி முறைப்படி நான்கு வித பிறவி வடிவங்களில் செலுத்தி உலகியலை நிலைநாட்டி விளங்கச் செய்வாய் என்று பணிக்கின்றதாம், ஆணையிடுகின்றதாம். ஆன்மாக்களுக்கு அகமும் புறமும் சூழ்ந்த அருள் ஒளியின் செயல்தான் ஆன்மாக்களுக்கு அகமும் புறமும் சூழ்ந்த அருள் ஒளியின் செயல்தான் உள்ளிருந்து உத்தரவிடுவதும் புறம் சூழ்ந்து நிறைவேற்றுகின்றதுமாயிருக்கின்றதாம். நம் வள்ளலார் இந்த அருள் ஒளியை தன்னதாய் கொண்டு வாழ்கின்ற பெருநிலை பெற்றதால் அவர்தாமே திருவருளால் பால்வரை தெய்வ பணியை ஏற்று நால்வகை உயிர்களையும் நன்னெறிப்படுத்தி மேல்நிலைக்கு ஏற்றி வருகின்றார் என அறிகின்றோம். அடுத்ததாக அகவல் வரிகள் 1365, 1366. எழுவகை நெறியினும் எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுவகை காட்டி முயங்கிய பொன்னே எழுவகை நெறியினும் இயற்றுக எனவே முழுவகை காட்டி முயங்கிய பொன்னே. அருள் உரை விளக்கம். முன் சொன்னபடி நால்வகை யோனி பிறப்பு வடிவங்கள் ஆன்மாக்களுக்கு புறத்தனவாய் அமைந்து வளர்ந்து ஓங்கி வாழ்க்கைக்கு புற பொருள் துணை ஆகின்றனவாம். இந்த நால்வகை யோனி தேகங்களுக்கு உள் வளர் உயிர், உள் தேகங்களுக்கு உள் வளர் உயிர் அக அறிவு விளக்க வகையால் 7 நிலைகளில் வெளிப்படுகின்றனவாம். இவைகளே 7 வகை பிறவி எனப்படும். ஒவ்வொரு பிறவியிலும் இந்த அக அறிவு சிறிது சிறிதாக ஒவ்வொன்றாக கட்டவிழ்ந்து மலர்கின்றதாம்.
இப்படி மலரும் அருள் ஒளியையே அகனின்று செயல்படுத்தவே அருட்பெருஞ்சோதிபதி அருட்ஜோதி வள்ளலுக்கு அன்பு கட்டளையிட்டுள்ளதாம். இப்படி அன்போடு படித்துவிட்டு சென்று விடவில்லை என்பதை உணர்த்தவே முழு வகை காட்டி முயங்கியதாக மொழியப்பட்டுள்ளதாம். செயல்முறையை முற்றும் உணர்த்தியதோடு பிரிந்து சென்று விடாது உடன் கூடியிருந்து உதவுகின்றதாம் உள்ளிருந்த வண்ணம். அருட்பெருஞ்சோதிபதியின் கலப்பு நம் வள்ளலுக்கு அகத்தும் புறத்தும் ஏற்பட்டதால் இந்த ஏழ்வகை நெறியின் செயலும் நால்வகை நெறியின் செயலும் புரியும் வல்லவராகி விட்டுள்ளார் என்பது குறிப்பு. இதனை பிரிதொரு பாவில் குறிப்பிடுகின்றார். அது வான்பதிக்கும் கிடைப்பரியார் சிற்றபையில் அடிக்கும், வான்பதிக்கும் கிடைப்பரியார் சிற்றபையில் நடிக்கும் மணவாளர் எனை புணர்ந்த புறப்புணர்ச்சி தருணோ தான் பதித்த பொன் வடிவம் தனையடைந்து கலித்தே சாற்றும் அகப்புணர்ச்சியின் நாம் ஏற்றம் உரைப்பதுவே என்ற அனுபவ மாலை பாசுர பகுதியால் இவர் பெற்ற புறப்புணர்ச்சி அகப்புணர்ச்சியின் பயனாக நால்வகை யோனி புறத்தோற்றச் செயலையும் ஏழ்வகை பிறப்பின் அகவிளைவு பயனையும் தம் அனுபவச் செயலாக தெரிவிக்கின்றார். அகப்புணர்ச்சி செயலால் தான் முடிந்த அருட்சித்தி பெற்று பொன்மேனியோடு சுத்த சுகானந்த வடிவில் வாழும் நிலை அடைந்து விட்டுள்ளார் என்பது அறியலாகும். தயவு. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். உள்ளிருந்து வாழ்வதுவே உண்மை வாழ்வாகும். மற்ற புறமிருந்து புரிவதெல்லாம் பொய்ப்பிழைப்பே ஆகும். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. தயவுனோடு வாழ்க தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை.